வணக்கம். பசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் எட்டாம் பாகம். ராமர் சுக்ரீவனிடம், சுக்ரீவனே, உனது உதவியினால் ராவணனை கொன்றேன். போரிலே பகைவர்களுடைய ஆயுதங்களினால் மிகவும் சோர்வடைந்த வானர சேனை தளர்ச்சி நீங்கும்படி நீ அச்சேனையோடு உனது ஊருக்கு திரும்பிச் சென்று வாழ்வாயாக என்றார். சுக்ரீவனை அடுத்து அவர் அங்கதனையும் ஜாம்பவானையும் பனசனையும் நீலனையும் வானர சேனாதிபதிகளையும் அனுமனையும் பார்த்து சுக்ரீவனுக்கு சொன்ன வார்த்தையையே சொன்னார். ராமபிரானுடைய வார்த்தைகளை கேட்ட அவர்கள் எல்லோரும் அவரை பிரிவதை பற்றிய அச்சத்தால் உடம்பும் உயிரும் நடுங்கவும் கண்களிலே நீர் தழும்பவும் அவருடைய திருவடிகளிலே தங்கள் தலைப்படும்படி வணங்கி, ஐயனை, உம்மை விட்டு நாங்கள் பிரிவோமானால் உயிர் பிழைக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். மீண்டும் அவர்கள் தொடர்ந்து ராமபிரானிடம், நாங்களும் உம்மோடு அயோத்திக்கு வந்து உமது பட்டாபிஷேகத்தை கண்டு மகிழ்வோம். அதன் பிறகே நாங்கள் திரும்பி எமது ஊருக்கு செல்வோம் என்று வேண்டினார்கள். அன்பினால் அவர்கள் சொன்ன வார்த்தைகளையும் துன்பத்தால் அடைந்த நடுக்கத்தையும் கோசலை மைந்தர் எண்ணி பார்த்த பின்பு அவர்களை நோக்கி, நீங்கள் கலங்க வேண்டாம். முதலில் நான் இதையேத்தான் எண்ணியிருந்தேன். பிறகு உங்கள் மனக்கருத்தை அறிய வேண்டியே இவ்வாறு சொன்னேன் என்றார். ஸ்ரீராமர் அப்படி சொன்னதுதான் தாமதம். எல்லோரும் அவருடைய திருவடி தாமரைகளை வணங்கி தத்தம் உடம்புடனே சொர்க்கத்தை அடைந்தவர் போல மகிழ்ந்து வியப்புற்றார்கள். ராமர் அப்போது இதழ்களிலே புன்னகை ததும்ப சுக்ரீவனையும் அனுமனையும் வானர சேனாதிபதிகளையும் வானர வீரர்களையும் விபீஷ்ணனையும் நோக்கி, நீங்கள் இங்கே வந்து விமானத்தின் மீது சுகமாக ஏறுங்கள் என்று அருள் செய்தார். அவர்கள் பின்னும் மகிழ்ந்து உடனே விமானத்தில் ஏறிக்கொண்டார்கள். ராமர் அச்சமயத்திலே அரக்க வடிவத்துடனும் குரங்கு வடிவத்துடனும் தம்மோடு அவர்கள் வந்தால் அயோத்தி மக்கள் அச்சம் கொள்வார்களே என்று எண்ணினார். அதனால் அவர் அவர்களையெல்லாம் மனித உருவம் கொள்ளும்படி கூற அவர்களும் அவ்வாறே ஆனார்கள். கிழக்கே உதித்து மேற்கே செல்லும் சூரியன் மாறாக தெற்கே தோன்றி வடக்கே செல்வது போல ராமபிரானையும் மற்றவர்களையும் சுமந்து கொண்டு அந்த புஷ்பக விமானம் வடக்கு நோக்கி வானில் பாய்ந்து செல்லத் தொடங்கிற்று. அப்படி பாய்ந்த விமானம் ராமர் நினைப்பதற்கு முன்பாக அவர் விருப்பத்தை அறிந்தது போல் இலங்கை நகரத்தை சுற்றி வலமாக புறப்பட்டு அந்நகரின் கிழக்கு வாயிலின் மேல் பறக்கத் தொடங்கிற்று.
அப்போது சீதையை பார்த்த ராமர், இதோ இந்த இடத்திலே தான் வானர சேனாதிபதியானோட நீலனுடைய கைகளினால் பிரகத்தன் என்னும் அரக்கன் மாண்டான் என்று சொல்லி அவ்விடத்தை சுட்டிக்காட்டினார். அதே போல விமானம் பிறகு தென் திசை வாயிலின் மேல் பறந்தபோது இந்த இடத்திலேதான் சுபாசுவன் என்னும் அரக்கனை கொன்றது என்று தெரிவித்தார். மேலும் மேற்கு திசை வாயிலின் மேல் விமானம் செல்கையில் இந்திரனை வென்ற கொடிய மாவீரனாகிய அரக்கனான இந்திரஜித்தை லக்ஷ்மணன் இங்கே தான் கொன்றான் என்றார். பின்பு விமானம் வடக்கு திசை வாயிலின் மேல் பறந்து சென்றது. அப்போது அந்த இடத்தை சீதைக்கு சுட்டிக்காட்டி ராமர், இந்த இடத்திலே தான் ராவணன் என்னால் கொல்லப்பட்டு மாண்டான் என்று தெரிவித்தார். இலங்கையை கடந்து புஷ்பக விமானம் கடற்பரப்பின் மேல் பறந்து செல்லத் தொடங்கிற்று. ராமர் சீதைக்கு கடலின் மேல் கட்டப்பட்டுள்ள சேதுவை காட்டி, ஜானகி, நான் உன்னை விட்டு பிரிந்து பல நாட்கள் சென்ற பிறகு சூரிய மைந்தனும் வானர வேந்தனுமான சுக்ரீவனை நண்பனாக கொண்டேன். அவனது கட்டளையினால் அனுமன் கடலை கடந்து உன்னை அணுகி உனது கலக்கத்தை போக்கி திரும்பி வந்து உன்னை பற்றிய செய்தியை எனக்குச் சொன்னான். பின்பு உன்னை சிறைமீட்க விரும்பி ராவணனுடன் போர் செய்ய புறப்பட்ட வானர சேனைகள் கடலை கடப்பதற்காக அவ்வானர தலைவர்கள் கட்டியதே இச்சேதுவாகும். இதனை காண்பாய் குலப்பெண்ணே. இச்சேதுவின் தூய்மையை பிரம்மதேவனாலும் எடுத்துக் கூறுவதற்கு முடியாது. அப்படி இருக்க அதை பற்றி என்னால் என்ன சொல்ல முடியும்? இருப்பினும் என்னால் இயன்றவரை சொல்கிறேன், கேட்பாயாக. அன்புடன் பெற்று வளர்த்த தாய் தந்தையருக்கும் ஆசிரியருக்கும் தீங்கு புரிந்து தன்னை அடுத்துள்ள சுற்றத்தாரையும் கெடுத்து வாழ்கின்ற மகா பாவிகளும் இச்சேதுவை பார்த்த மாத்திரத்தால் அப்பாவம் நீங்கி தேவர்களாவார்கள். முற்காலத்தில் இந்திரனுக்கு பயந்து பெரிய கடலினுள் புகுந்து வெளிப்படாத மலைகளும் கந்தமாதனம் என்று பெயர் சொல்லப்படுவதும் தன்னை ஒரு தடவை பார்த்தவர்களுடைய தீவினைகளெல்லாம் ஒழிக்க வல்லமை படைத்ததுமாகிய மலை இங்கே இருப்பதை பார்ப்பாக பார்ப்பாயாக. இம்மலை கடலை அடைத்து கட்டப்பட்ட சேதுவின் தொடர்பால் தூய்மை பெற்றது. கங்கா நதி, யமுனா நதி, கோதாவரி நதி, நருமதை நதி, காவேரி நதி ஆகிய புண்ணிய நதிகள் எல்லாவற்றிலும் முழுகினால் அன்றி தீவினைகள் தீராது. ஆனால் கடலின் மேல் கட்டியுள்ள இச்சேது எனப்பட்ட இங்கேயுள்ள புண்ணிய நீரை பார்த்தாலே போதும். அப்படி பார்த்தவர்களுடைய தீவினைகள் எல்லாவற்றையும் இது ஒழித்துவிடும். பசுக்களையும் தமது அரசர்களையும் ஆசிரியர்களையும் தாய் தந்தையர்களையும் முனிவர்களையும் அந்தணர்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் அடைக்கலமாக வந்தவர்களையும் கொன்றவர்களும் இச்சேதுவில் முழுகுவார்களானால் அவர்கள் தேவர்களும் வணங்கும் தேவர்களாவார்கள். கப்பல்கள் தங்கு தடையின்றி கடலில் இங்கு செல்வதற்காக நான் எனது வில்லின் நுனியினால் கீறி உடைத்து தள்ளிய இந்த இடத்திற்கு பஞ்சமகா பாதகர்கள் வந்து மூழ்கினாரானாலும் அவர்கள் இருபத்தோரு பிறவிகளிலும் வியாதிகள் இல்லாமல் இருப்பதுடன் எல்லா தேவர்களாலும் பெரும் செல்வம் போல பாராட்டத்தக்கவர்களாவார்கள்.
திருமகளின் அம்சமானவளே, சிவபெருமானின் சடைமுடியிலே தங்கியுள்ள கங்கா நதியும் சேதுவாகும் பேற்றை தான் அடையவில்லையே என்று மனதில் குறை கொண்டு அங்கு பெருதவம் செய்கின்றாள் என்றால் இச்சேதுவின் தூய்மை பற்றி எப்படி நான் எடுத்து கூறுவது என்று கூறினார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.